Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம கருப்பு கவுனி உளுந்தங்களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போ தமிழ் வருஷப்பரப்புக்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து மே மாதம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருக்குது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஜெர்மன் சில்வர் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். நம்ம ஸ்பூன் வித் பவுல். இது நீங்கள் வந்து ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான கிஃப்ட் இது. Thank you. கவுனி அரிசி கால் கிலோ எடுத்துருக்கிறேன். கால் கிலோக்கு நூறு கிராம் கருப்பு உளுந்து எடுக்கணும். இங்கே வந்து கால் கிலோ கருப்பு கவுனி எடுத்துருக்கிறேன். நாலஞ்சு சொட்டு நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வடச்சட்டில் போட்டு வறுத்துக்கலாம். இது நான் ஏற்கனவே கழுவி காய வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த அரிசி தான் இப்போ போட்டு வறுத்துக்கிறேன். அரிசி பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சு இந்த மாதிரி உடஞ்சி வரணும் அரிசி. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். கருப்பு உளுந்து நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் அதே மாதிரி நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வெள்ளை உளுந்து சேர்த்தோம்னா கொஞ்சம் கலர் மாறி வரும், நல்லா வறுபட்டுடுச்சுன்னு தெரியும். அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து கொஞ்சமாக வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூட ஒரு துண்டு சுக்கு போட்டுக்கிறேன். களிக்கு வந்து கண்டிப்பாக சுக்கு சேர்த்துக்கணும். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நெரு நெருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் அரைக்கக்கூடாது. மாவு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திரி திரியாக இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு செய்கிறது கஷ்டம்னு நினச்சிங்கன்னா நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் கருப்பு கவுனி உளுந்தங்களி நம்ம ரெடிமேடாக நம்ம வச்சிருக்கிறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெப்சைட்டில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவு வச்சு களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் கவுனி மாவு எடுத்துருக்கிறேன். எந்த கிளாஸில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அதே கிளாஸில் தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அடி பிடிச்சிடும். கருப்பட்டி சேர்த்துக்கோங்க களிக்கு, அதான் நல்லாயிருக்கும். கவுனி அரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி களியாக செஞ்சு சாப்பிடுங்க. இல்லைனா வந்து நம்மள்ட்ட கவுனி அரிசி சூப் மிக்ஸ் இருக்குது, கவுனி மாவுன்னு தனியாக இருக்குது. தோசை மாவில் ஒரு ரெண்டு கரண்டி கவுனி மாவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தோசையாக கூட ஊற்றிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். ஒன்றரை கிளாஸ் கருப்பட்டி தண்ணி சேர்த்துக்கிறேன். பாகெல்லாம் எடுக்க வேண்டாம், கரைச்சி எடுத்துக்கோங்க போதும். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் தான் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். அடியில் ஒட்டலை பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. நல்லா அப்படி அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். நடுவில் வந்து குழி பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு வாய்க்கும் இந்த மாதிரி எடுத்து இந்த நல்லெண்ணெயில் இப்படி முக்கி சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கருப்பு கவுனி உளுந்தன் மாவு உங்களுக்கு வேணும்னா நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.